காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 44. திரவியம் தேகம் இரண்டாலும். கால் காசு ஐவேஜி இல்லாமல் தான் சிவன் சமீபத்தில் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் பெயரிலேயே அன்னதானம் என்பது ஒட்டிக்கொள்கிற மாதிரி மகா கஷேத்திரங்களில் நடந்த மகோத்சவங்களிலெல்லாம் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு முட்ட முட்ட விருந்து சாப்பாடு போட்டிருக்கிறார். பரம தியாகியாக இருந்து கொண்டு கட்டின துண்டோடு ஊர் ஊராக போய் இவர் தனிகர்களை, மிராஸ்தார்களை, பண்ணையார்களை பார்த்து இத்தனை மூட்டை அரிசி அனுப்பு, இத்தனை தூக்கு புளி அனுப்பு என்று சொன்னால் அதை ஒரு பாக்கியமாக ஆக்ஞையாக நினைத்து அவர்களும் அனுப்பிவிடுவார்கள். உற்சவத்துக்கு வந்தவர்களுக்கெல்லாம் வயிறார அன்னதானம் பண்ணிவிடுவார். ஆனால் அவர் தாம் மாத்திரம் இந்த விருந்து சாப்பாட்டை தொடவே மாட்டார். ஏதோ கொஞ்சம் பழையதைத்தான் நாலு வாய் உருட்டி போட்டுக்கொள்வார். அதனால் தான் அவர் சாமான்களை கொடுத்த தனிகர்களுக்கு பவ்யப்படாமல் இருக்க முடிந்தது. அவர்கள் இவரிடம் கை கட்டி கொண்டு நின்றார்கள். பரோபகாரம் என்று வரும்போது பணத்தை காட்டி ஒரு சுப்பீரியாரிட்டி ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் அவசியம் என்பதற்காக சொன்னேன். பணக்காரர்கள் பரம தியாகிகளாக ட்ரஸ்டீஸ் மாதிரி தங்கள் பணத்தை சமூக காரியங்களுக்காகத்தான் பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்பதே நம் தர்மம். மனு திருவள்ளுவர் நாளிலிருந்து காந்தி வரை இப்படித்தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். இது வாஸ்தவத்தில் நடந்தால் கம்யூனிசம், ரெவல்யூஷன் எதுவுமே இல்லாமல் லோகமெல்லாம் சந்தோஷமாக சாந்தமாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு தெரியாமல் போகவில்லை. ஆனாலும் அவர்கள் தாங்களாக தர்ம சிந்தையை வளர்த்து கொண்டு பிரியப்பட்டு உபகாரம் செய்யத்தான் நாம் தூண்டுதலாக பிரச்சாரம் செய்ய வேண்டுமே தவிர அவர்களை போய் நிர்பந்தப்படுத்த வேண்டாம் என்று தோன்றியதால் சொன்னேன். பாதி சீரியஸாகவும் பாதி விளையாட்டாகவும் சொன்னேன். இன்னொன்று கூட நான் விளையாட்டாக சொல்வதுண்டு. பொது காரியம் செய்கிறவர்கள் இப்போது முதலில் இன்னின்னார் நிறைய உதவக்கூடும் என்று லிஸ்ட் போட்டுக்கொண்டு அந்த வரிசைப்படி கலெக்ஷனுக்கு போகிறார்கள் அல்லவா? இதில் அநேகமாக ஏமாற்றங்கள் தான் உண்டாகின்றன. நாம் ரொம்பவும் தாராளமாக கொடுப்பான் என்று நினைக்கிறவனுக்கு ஏதாவது சிரமம் இருக்கிறது அல்லது மனசில்லை, கையை விரித்து விடுகிறான் அல்லது மூக்கால் அழுது கொண்டு கஷ்டப்பட்டு கொடுக்கிறான். உடனே நமக்கு பணியிலேயே உற்சாகம் குறைந்து விடுகிறது. அந்த ஆசாமியை தூற்ற ஆரம்பிக்கிறோம். இதற்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன் என்றால், யாரார் நன்கொடை தரமாட்டார்கள் என்று தோன்றுகிறதோ அவர்களை ஒரு லிஸ்ட் போட்டுக்கொள்ளுங்கள். முதலில் இப்படிப்பட்டவர்களை போய் பாருங்கள். அவர்கள் கையை விரித்து விட்டால் அதற்கு நமக்கு மனசு தளரப்போவதில்லை. ஏனென்றால் இது நாமே எதிர்பார்த்தது தானே. மாறாக அவர்கள் ஏதோ கொடுத்தாலும் கொடுக்கலாம், சில சமயம் அள்ளியும் கொடுக்கலாம். இப்படி கொடுக்க நேரிட்டால் நமக்கு உற்சாகம் கரை கடந்துவிடும். பணியில் இன்னும் தீவிரமாக இறங்குவோம். இப்படி என் வார்த்தைப்படி கொடுக்காமல் இருக்க கூடியவர்களிடம் கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்களின் லிஸ்டை போட்டுக்கொண்டு முதலில் அவர்களிடம் வசூலுக்கு போய் அப்புறம் கொடுக்கக்கூடியவர்களை பார்த்தவர்கள் பிற்பாடு என்னிடம் வந்து சைக்கலாஜிக்கலாக இதில் தங்களுக்கு ரொம்பவும் திருப்தியும் உற்சாகமும் உண்டானதாக சொல்லியிருக்கிறார்கள்.
யாசக கலையில் இப்படி பல ட்ரிக்குகள் இருக்கின்றன. நான் சொல்ல வந்தது என்னவென்றால், ஏழையோ பாழையோ சமூகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரு காலனா அரையனாவது போட்டு எல்லோருமாக சேர்ந்தே பொது காரியங்களுக்கான செலவுகளை ஏற்க வேண்டும். பணக்காரன் பணம் மட்டும் கொடுத்துவிட்டு சரீரத்தால் உழைக்காமல் இருந்தான் என்று இருக்கக்கூடாது. ஏழை சரீரத்தால் மட்டும் உழைத்துவிட்டு பணம் கொடுக்காமல் இருந்தான் என்றும் இருக்கக்கூடாது. பணக்காரன் ரூபாய் தருவதும் ஏழை சரீர கைங்கரியம் செய்வதும் பெரிய தியாகமில்லை. பணக்காரன் ஏழைகளோடு வந்து நின்று மண் வெட்டி எடுத்து வெட்ட வேண்டும். ஏழை தன் கூழுக்கு ஒரு மிளகாய் வாங்கிக் கொள்வதற்கு பதிலாக காலனா டொனேஷன் கொடுக்க வேண்டும். அதுதான் பெருசு. சோசியல் சர்வீஸ் பண்ணும்போதே பண்ணுகிறவர்கள் மனசில் உயர்ந்து வளர வேண்டுமானால் செலவு உழைப்பு இரண்டிலுமே ஒவ்வொருத்தனுக்கும் பங்கு இருக்க வேண்டும். சிரமதானத்துக்கு பலகீனர்கள் மட்டும் எக்ஸப்ஷன். எனக்கு தெரிந்த ஒரு பிராமணர் இரண்டே இரண்டு தென்னை மரம் உள்ள பூமிதான் அவருக்கு ஆரம்பத்தில் இருந்தது. அதில் தானே மண்வெட்டி பிடித்து வேலை பண்ணினார். சாஸ்திர பிரகாரம் பண்ண வேண்டியது எதையும் இதற்காக விட்டுவிடவில்லை. காலையில் எழுந்து அக்னிஹோத்திரம் பூஜை எல்லாம் செய்வார். அப்புறம் மண்வெட்டியும் கையுமாக போய் வேலை ஆரம்பித்து விடுவார். அந்த வேலை முடிந்த அப்புறம் மாத்தியானிக ஸ்நானம் செய்து பாக்கி கர்மானுஷ்டானங்களும் பண்ணிவிட்டு சாப்பிடுவார். இப்படி தன் கையாலேயே உழைத்து ரெட்டை தென்னை மர பூமியை தென்னந்தோப்பாகவே மாற்றிவிட்டார். பசங்களுக்கு இப்படி நல்ல பூஸ்திதி தேடி வைத்தார். நல்ல விருத்தாப்பியம் வந்த பிற்பாடும் 80-85 வயசு வரைக்கும் கூட தோப்புக்கு தினமும் போய் தன் கையால் வெட்டி கொத்தி வேலை செய்வதை அவர் நிறுத்தவில்லை. இப்போது திரவிய சௌகரியம் ஏற்பட்டு இவர் உழைத்துத்தான் ஆக வேண்டும் என்று இல்லாவிட்டாலும் கூட இந்த காரியம்தானே நமக்கு அத்தனை அபிவிருத்தியை தந்தது, இதை விடப்படாது என்று சரீர உழைப்பில் பக்தி விசுவாசம் வைத்து சாகிற வரை பண்ணி வந்தார். அவர் சொந்த நிலத்தில் வேலை செய்து அடைத்த சந்தோஷத்தை விட ஜாஸ்தியாகவே பொது தொண்டுகளில் சரீரத்தை சிரமப்படுத்தி வேலை பண்ணுவதில் நிறைவு கிடைக்கும். பண்ணி பார்த்தால் தெரியும். கொஞ்ச நேரமாவது குளம் வெட்டுவது, ஆலயத்தில் நந்தவனம் வைப்பது என்கிற மாதிரி ஏதோ ஒன்றில் தேகத்தை ஈடுபடுத்த வேண்டும். கொஞ்சம் காசாவது இம்மாதிரி காரியங்களுக்கு செலவழிக்க வேண்டும். ஏழை வித்தியார்த்திகளுக்கு ஒரு பலப்பும் வாங்கி கொடுக்கலாம். 4 பிச்சைக்காரர்களுக்கு கூழ் வார்க்கலாம். மோர் தண்ணியாவது நம் செலவில் கொடுக்கலாம். எந்த ஆஃபீஸ் ஆனாலும் ஃபேக்டரி ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் லீவு இருக்கிறதல்லவா? பள்ளிக்கூடம், கோர்ட் முதலியவற்றில் வாரத்துக்கு 2 நாள் லீவு கூட இருக்கிறது. இந்த லீவு நாட்களெல்லாம் பொது தொண்டுக்கு என்றே பகவான் கொடுத்திருப்பது என்று நினைத்து கூட்டாக சேர்ந்து சேவை செய்ய வேண்டும். மனசு மட்டும் இருந்துவிட்டால் செய்வதற்கு எத்தனையோ பணிகள் இருக்கின்றன.